திண்டுக்கல்லில் சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் வாலிபருக்கு எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் அபராதம். திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த சிறுவனுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாலியல் தொல்லை கொடுத்ததாக திண்டுக்கல் செல்லாண்டியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த ஆசிக் முகமது என்ற அல் ஆசிக், வயது முப்பத்தி ஒன்று என்பவரை திண்டுக்கல் நகர் மேற்கு காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் சிறப்பு போக்சோ நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அறிவுறுத்தலின்படி திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் சுப்பிரமணியன் தலைமையிலான போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் மைதிலி ஆகியோரின் சீரிய முயற்சியால் திண்டுக்கல் சிறப்பு போக்சோ நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இன்று குற்றவாளி ஆசிக் முகமது என்ற அல் ஆசிக்கு எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார்.